வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கருவேப்பிலையை நம்ம தூக்கி எரிஞ்சிடக்கூடாது. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட மென்று விழுங்கி சாப்பிட்றது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கருவேப்பிலை நமக்கு இருக்கக்கூடிய பல வியாதிகளை குணப்படுத்தும், பல வியாதிகளை வராமல் தடுக்கும். கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது. ஸோ யாரெல்லாம் பலம் வீணமாக இருக்கீங்களோ, பலமாக உங்களுடைய உடலை நீங்கள் வந்து மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கருவே கருவேப்பிலை பசியை தூண்டக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஸோ இந்த ஆற்றல் மட்டுமே கருவேப்பிலை கிடையாது மக்களே, இன்னும் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. அந்த நன்மைகள்லாம் எப்படி சாத்தியம், அதுக்கு காரணமான ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஸோ பலருக்கும் தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கும். ஸோ அவங்க செரிமானம் சார்ந்த பிரச்சனையால் கடுமையாக அவதிப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்கெல்லாம் காலையில் வெறும் வயிற்றுல கருவேப்பிலை இலைகளை அப்படியே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா கருவேப்பிலையால் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், கருவேப்பிலை சமைத்து சாப்பிடுவது, அதுக்கப்புறம் வந்து தினமும் சமைத்து நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கொள்வது, இல்லைனா வாரத்தில் ஒரு தடவையாவது கருவேப்பிலை சட்னி மாதிரி எடுத்துக்கிறது. இது போல் கருவேப்பிலை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகிடும். செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் வந்து நமக்கு நீங்கி போயிடும். ஏன்னா கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கும். உணவு வந்து நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா தங்காது வயிற்றில். ஸோ அந்த உணவு வந்து செரிக்கப்படும். செரிக்கப்பட்டதில் உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். இதன் மூலமாக உணவு தங்குவதால் ஏற்படக்கூடிய பசியின்மை அல்லது உணவு வந்து உங்களுக்கு மலச்சிக்கலாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, சீரற்ற குடல் இயக்கம், இது மாதிரி எதுவுமே இல்லாமல் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கு கருவேப்பிலை உறுதுணையாக இருக்கும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை உதவிகரமாக இருக்கும். கருவேப்பிலை மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டிருக்கு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம தோள்களுக்கு மேலே பயன்படுத்தும் போது, அரைத்து நம்மளுடைய தோள்களுக்கு மேலே பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா கூட நம்மளுடைய தோல் சார்ந்த புற்றுநோய்கள், ஸ்கின் கேன்சர்லாம் நமக்கு வரவே வராது, கியூர் ஆகிடும். வயிறு தொடர்பான புற்றுநோய்கள் ஏற்படுது அப்படின்னா நம்ம நம்மளுடைய உணவுகளில் கருவேப்பிலையை சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள் ஏற்படக்கூடிய சாத்தியங்களும் வெகுவாக வெகுவாக நமக்கு குறைஞ்சிரும். ஸோ நம்ம கருவேப்பிலை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான ஃப்ரீ ரேடிகல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவலை வந்து நம்மளுடைய உடலில் பரவாமல் தடுக்கிறதுக்கு, உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளில் எப்படிப்பட்ட புற்றுநோய்களுமே ஏற்படாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு, அந்த செல் பரவல் வந்து முன்னாடியே வராமல் தடுக்கிறதுக்கும் குணப்படுத்திக்கிறதுக்கும் கருவேப்பிலை வந்து உறுதிகரமாக துணை புரியும். சொரியாசிஸ் நீங்கி போவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்களாலும், ஸோ அந்த கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷனாலையும் பரம்பரை காரணத்தினாலையும், இப்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா பரம்பரை பரம்பரையாக சொரியாசிஸ் இருக்குன்னா நமக்கும் அது போல் வந்து இருக்கலாம். அப்புறம் சிலருக்கு இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தோய் தோல் தோல் நோய் வந்து இந்த மாதிரி ஏற்படும். இந்த குறைபாட்டை வந்து குறைக்கிறதுக்கு கடுகு எண்ணெயை வந்து பயன்படுத்துவாங்க. கடுகு எண்ணெய் சிறப்பாக செயல்படும். ஸோ அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சிறப்பாக செயல்படும். இப்போ நீங்கள் கடுகு எண்ணெய் அப்ளை பண்ணும்போது சொரியாசிஸ் வந்து க்யூர் ஆகும். நீங்கள் கருவேப்பிலை வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கருவேப்பிலை நல்லா மென்று சாப்பிடும்போது இந்த மாதிரி சொரியாசிஸ் மட்டும் கிடையாது, மற்ற தோல் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது வந்து எளிதில் உங்களுக்கு வந்து போயிடும். ஸோ உங்களுடைய சருமம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே இருக்காது. தலைமுடி ஆரோக்கியமாக அடர்த்தியாக கருகருவென்று வளர்வதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது அவசியம் இன்றைய காலத்தில். ஆனால் இன்னைக்கு வந்து பலருக்கும் தலைமுடி வந்து பொடுகு சார்ந்த பிரச்சனை, பேன் தொல்லைகள், இளம் வயசுலேயே முடி நரைத்து போவது போன்ற அந்த இளநரை பிரச்சனையெல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஏற்படுது. இதை போக்குவதற்கு அதிகமாக கருவேப்பிலை நம்மளுடைய உணவுகளில் அன்றாடம் தொடர்ந்து சாப்பிட வேண்டியது அவசியம். கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை வந்து தலைக்கு தடவி வந்தால் கூட இந்த மாதிரி தலைமுடி பிரச்சனை நமக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த கருவேப்பிலை நம்ம தலைக்கு மேலேயும் பயன்படுத்தலாம். நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதும் உள்ளிருந்து தலைமுடி வந்து பார்த்தோம்னா அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். உள்ளிருந்த தலைமுடி வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஸோ முடி கொட்டுதல், பொடுகு தொல்லை, பேன் தொல்லை இது எதுவுமே நமக்கு இருக்காது. இளநரை, பித்த நரை எல்லாமே வந்து நமக்கு சரியாயிடும். தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். ரத்த சோகை சரியாகுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்துல ரத்த சிகப்பு அணுக்களினுடைய குறைபாட்டால் ஏற்படக்கூடியதுதான் இந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய். இந்த நோய் நமக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடல் முழுவதுமாகவே சோர்வாகவே இருக்கும். எந்த ஒரு வேலையுமே நம்ம செய்ய முடியாது. தலைவலி, மயக்கம், குமட்டல் போன்ற உணர்வு கூட நமக்கு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா இரும்புச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். இரும்புச்சத்து குறைபாட்டால தான் ரத்த சோகை நமக்கு ஏற்படும். அதனால கருவேப்பிலையில் இரும்பு சத்து இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரெட் பிளட் செல்ஸ் வந்து நமக்கு கரெக்டான லெவலில் நம்மளுடைய பிளட்ல இருக்கும். ஸோ ரெட் பிளட் செல்ஸ் ரத்த சிகப்பு அணுக்கள் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதால ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய லெவலும் முறையான அளவு வந்து பராமரிக்கப்படும். அப்போ ரெட் பிளட் செல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா ஹீமோகுளோபினுடைய உதவியோட நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். ஸோ ரத்தத்தின் வழியாக ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு ஹீமோகுளோபினோட லெவல் குறையாம பார்த்துக்கிறதுக்கு இரும்பு சத்து இருக்கக்கூடிய கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயெல்லாம் குணப்படுத்தி கொண்டு மீண்டும் வராமல் தடுக்கலாம். விஷக்கடி தீர்ந்து போவதற்கு முதலுதவி மாதிரி நம்ம கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். நமது வீட்டிலும் அல்லது நமது வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டங்கள் இல்லைன்னா புதர்களில் தேள், பூரான், தேனி, விஷவண்டுகள் இது போல நிறைய வந்து விஷப்பூச்சிகள் இருக்கும். இதனால் கடிபட்ட நபர்கள் அந்த விஷப்பூச்சிகளினுடைய நச்சு வந்து நம்மளுடைய ரத்தத்தில் கலந்து இன்ஃபெக்ஷன்ஸ், தொற்றுகள் ஏற்படுத்தும். குறிப்பாக வந்து அலர்ஜி, ஒவ்வாமைகள் வந்து ஏற்படுத்தலாம். இதுக்கு உடனடியாக நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கருவேப்பிலை இலைகளை மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய கடியால் அந்த விஷம், அந்த நச்சு வந்து உங்களுடைய உடலில் பரவக்கூடிய அந்த தன்மையை வந்து நீங்கள் முறிக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கான மருத்துவத்தை பார்த்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீரிழிவு, அதாவது சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து சரியாகிறதுக்கு நீங்கள் கருவேப்பிலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கருவேப்பிலை தங்களுடைய உணவுகளை தவறாமல் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு ஏற்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதிக்கு சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குது. ஏன்னா இது வந்து கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கிறதால இது சாப்பிட்டவுடன் சீக்கிரத்திலேயே உங்களுக்கு செயல்புரியும். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோலில் கொண்டு வரும். ஸோ கட்டுக்குள்ளே கொண்டு வரும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சுகரில் இருக்கக்கூடிய, அது பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோலில் கொண்டு வரும். கருவேப்பிலை இலையை வந்து நீங்கள் பொடி மாதிரி செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்க அல்லது உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, காலையில் வெறும் வயிற்றில் பச்சையாக கருவேப்பிலை இலைகளை கழுவிட்டு அப்படியே சாப்பிட்றீங்க, அல்லது வாரத்தில் ஒரு தடவையாவது கருவேப்பிலை சட்னி மாதிரி யூஸ் பண்ணுறீங்கன்னா எப்படி வேணாலும் நீங்கள் அதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அது வெகு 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 விரைவிலேயே உங்களுடைய சுகர் ப்ராப்ளத்தை கண்ட்ரோல் பண்ணும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய கருவேப்பிலை உறுதியாக இருக்கும். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து அதிகம் சாப்பிட்டு வருபவர்களுக்கெல்லாம், அப்புறம் தீவிர மது பழக்கம் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் கல்லீரலினுடைய செயல்பாடுகளில் தடை ஏற்படும். ஸோ கல்லீரல் வந்து குறிப்பாக உங்களுக்கு பழுதடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்றது அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஏற்படக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள்லேயே கல்லீரல் வந்து ஒரு ஸ்பெஷலான உறுப்பு. கல்லீரல் இருக்கக்கூடிய செல்களை நம்ம மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கலாம். ஆனால் அதுவும் வந்து ஓரளவுக்கு தான். நம்ம அதிகமாக நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட்றோம், மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறோம், ஆல்கஹாலாக அருந்துறோம் அப்படின்னா அதுவும் கூட நீளம் கூடிய தன்மை வந்து பெறாது. ஸோ கல்லீரலை வந்து ஓவராலாக அதில் நச்சுக்களும் கொழுப்புகளும் படிஞ்சிடுச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம மீட்டு கொண்டு வர முடியாது. ஸோ அதனால் இந்த பழக்க வழக்கங்களை நிறுத்திடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நிறுத்திட்டு நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் குறைச்சிருங்க. மது அருந்தக்கூடிய பழக்கத்தை விட்டுருங்க. நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்றீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது நான்வெஜ் நீங்கள் எடுத்துட்டாலே போதும். தொடர்ந்து தினமும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்க, அது கூடவே கருவேப்பிலை வந்து சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிறீங்க அல்லது அப்படியே வந்து கருவேப்பிலை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கூட கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கியூர் ஆகிடும். அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், கழிவுகள், குறிப்பாக வந்து அதில் இருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் உங்களுக்கு கரைக்கப்படும். மூலம் தொடர்பான பிரச்சனை தீர்வதற்கு கருவேப்பிலையை பயன்படுத்தலாம். அப்போ நம்ம ஒரே இடத்துல ரொம்ப நேரம் உட்காந்து ஒர்க் பண்ணுறது, அதிகமாக காரசாரமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது, அப்புறம் நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை, இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா மூலம் அந்த ஃபைல்ஸ் ஏற்படுறதுக்கு நமக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்கு. ஸோ இந்த மூல நோயை விரைவில் போக்குவதற்கு அந்த மூலத்தினால் ஏற்பட்ட புண்களை வந்து ஆற வைக்கிறதுக்கு கருவேப்பிலை சிறப்பாக செயல்படும். எனவே அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் கூட நீங்கள் கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை அடிக்கடி சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உள்ளிருந்து அந்த காயங்கள்லாம் உங்களுக்கு ஆறி போயிடும். மூலம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்காது. இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்குமே ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பாக இதயம் வந்து இருக்கு. ஸோ இதயம் வந்து ரத்தத்தை வந்து சுத்திகரித்து உடல் உறுப்புகளுக்கு வந்து பாய்ச்சும். அப்போ இந்த மாதிரி இதயத்தில் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா சில பேருக்கு வந்து மாரடைப்பு, பக்கவாதம், குறிப்பாக வந்து இதயம் பாதிப்பு ஏற்படுவது, அப்புறம் இதயம் தற்காலிகமாக செயலிழந்து போவது, இந்த மாதிரி ஆபத்துக்கள்லாம் ஏற்படும். ஸோ இதுக்கு காரணம் இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தம் வந்து அது போகக்கூடிய ரத்த நாளங்களில் கொழுப்பு ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ரத்தம் வந்து சீரான அளவில் இதயத்துக்கு போகாது. இதனால இதய துடிப்பு வந்து சீரான அளவில் இல்லாமல் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். ரத்தமும் சரியான அளவில் இதயத்துக்கு போகாதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். ஆனால் நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்மளுடைய ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகளை குறைத்துவிடும். நல்ல கொழுப்பு மட்டும் வளமான அளவில் வைத்துக் கொள்ளலாம். இதனால இதய தசைகள்லாம் நல்லா வலுப்பெற ஆரம்பிக்கும். ரத்த நாளங்கள் மிக இயல்பான அளவிலே சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். அப்போ மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நலமோடு வாழலாம். எனவே கருவேப்பிலையில் நிறைய மருத்துவமைகள் நிறைந்திருக்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கொண்டு நலமோடு வாழ்வதற்கான வாய்ப்புகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.